Good evening friends, மறுபடியும் சம்திங் டாக் ஒன்றுக்கு உங்களெல்லாம் வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி அடுத்து ஒரு ரிவால்யூஷனரி டாபிக் தான் vibe coding தான் பார்க்க போகிறோம். வைப் கோடிங்லேயே ஒரு ரிவால்யூஷனரி டூலை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ரெக்யர்மெண்ட்டை வாயிலேயே சொன்னோன்னாக்கா அது டேட்டா அது வந்து ஒரு டாக்குமெண்ட் ஜென்ரேட் பண்ணி அதுக்கான டெஸ்ட் கேஸும் ஜென்ரேட் பண்ணி அதுக்கான கோடு ஜென்ரேட் பண்ணி அப்படி இருக்கும். அதுதான் அந்த மாதிரி ஒரு ரிவால்யூஷன் டூல் தான் KAPI copy அப்படிங்கிற அந்த டூலை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஆக்சுவலாக இது ஒரு கேம் சேஞ்சராக நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்தா கர்சர், கோபைலட் இதெல்லாம் வந்துட்டு ஒரு vibe coding டூலாக ஒரு டெவலப்பருக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிற டூல் வந்து ஒரு டெவலப்பர் ஒரு ஆர்கிடெக்சர் லெவலாக உருவாக்கக்கூடிய ஒரு டூலாக இருக்குது. இதை வந்து balaji viswanathan அவங்களுடைய டீம் பண்ணியிருக்காங்க. ஓகே, வாங்க அந்த டூலை பற்றி ஒரு நான் டூலில் இன்னும் டெமோ வீடியோ வந்து இங்கே balaji viswanathan லிங்க்டின்ல போட்ட டெமோ வீடியோவை நான் இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் அதை போய் பாருங்கள், இன்னும் தெளிவாக புரியும் அது. ஓகேங்களா? இன்னும் டூல் நானும் யூஸ் பண்ணி பார்க்கல. ஓகேங்களா? அதனால் அதை பற்றி நான் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் மட்டும் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? சரி வாங்க, இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம vibe coding என்ன பண்ணி பார்த்துருக்கோம். இருந்தாலும் இன்னொரு ஒன்று பார்ப்போம் வாங்க. Vibe coding என்ன? Vibe coding வந்து ஒரு ஆர்டிஸ்டிக் பீஸ்ஃபுல் அமைதியான முறையில் ஒரு கோட் பண்ணக்கூடிய ஒரு புதிய அணுகுமுறை தான் vibe coding. நம்ம இந்த சின்டெக்ஸை பற்றிலாம் கவலைப்படாமல் கோட் லாஜிக்கிலும் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஸோ நமக்கு தேவையில்லாத மன அழுத்தங்கள் இதில் இருக்காது. நம்ம அமைதியாக முறையில் நம்ம கோட் பண்ண முடியும். ஓகேங்களா? இன்னும் க்ரியேட்டிவிட்டியோட கோட் கான்செப்டில் ரொம்ப அதிகமாக கான்சன்ட்ரேஷனோட இன்னும் க்ரியேட்டிவிட்டியோட நம்ம கோட் பண்ணக்கூடிய என்வரான்மெண்ட் இதை உருவாக்கி கொடுக்கும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ரெண்டு டூல் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கிட்டப் கோபைலட் அண்டு கர்சர் ரெண்டுமே பார்த்துருக்கோம். ரெண்டுமே ஓப்பன் ai tools தான் யூஸ் பண்ணி தான், ஓப்பன் ChatGPT use பண்ணி தான் ரெண்டுமே ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? ஏன் vibe coding பெட்டர், ஏன் இது முக்கியம் அப்படின்னா கோடிங் ரொம்ப என்ஜாயபுளாக மாற்றிடும். ஏன்னா நிறைய கோடிங்க சின்டெக்ஸ் நம்ம சின்டெக்ஸ் வந்து கொல்லும் நமக்கு. அந்த மாதிரி சின்டெக்ஸ் எரர்ஸ்லாம் இதில் அது என்ன கோடு அதை கொடுத்துறதுனால சின்டெக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. AI back and work ஆகுது. நம்ம ப்ராடக்ட்டை ஃபோக்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம கோட் லாஜிக்கில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அந்த கோட் லாஜிக்கில் புது ஐடியாஸ் உருவாக்கலாம்.
பக் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஏன்னா தேவையில்லாத இந்த சின்டெக்ஸ் எல்லாம் வராது. உங்களுக்கு உங்களுடைய கான்செப்டில் மட்டும் லாஜிக் கரெக்டாக இருந்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். அதுவும் கோடு அதை கொடுத்துரும். நம்ம அதை ஆப்டிமைஸ் பண்ணணுனாக்கியோ இல்லை நாம் கொஞ்சம் எடிட் பண்ணி நமக்கு ஏற்ற கஸ்டமைஸ் பண்ணாக்கியோ போதுமானதாக இருக்கும். ஓகே, நாம் இப்போ அதான் vibe coding பற்றி பார்த்தோம். நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது KAPI அப்படிங்கிற டூலை பற்றி. ஓகேங்களா? இந்த வைப் கோடிங்கை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகிற டூல் தான் KAPங்கிற ஒரு புதுமையான டூல். ஓகேங்களா? இந்த டூல் என்ன பண்ணுதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பொதுவாக கோடிங்னா இரவு ஃபுல்லாக உட்காந்து கண்ணுக்கு கீழே கடவுளத்தோட டென்ஷனாக ஒரு கோடு எழுதுறதுன்னு தான் நான் நினைப்போம். ஆனால் இப்போ ட்ரெண்டு மாறிடுச்சு. கோடிங் ஒரு அழுத்த வேலையாக பார்க்காம ஒரு க்ரியேட்டிவ் ப்ராசஸாக, ஒரு இசையமைக்கிற மாதிரி, ஒரு படம் வரைகிற மாதிரி அணுகிறது தான் vibe coding. ஆர்டிஸ்டிக்காக மாற்றிடுச்சு vibe coding. Vibe coding வந்து ஆர்டிஸ்டிக்காக மாற்றிச்சு கோடிங்கை. ஓகேங்களா? இது மனசு அமைதியும் உற்சாகத்தையும் கொடுக்கும் ஒரு கோடிங் அனுபவமாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம கோடு எழுதும்போது நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவான ஒரு சௌக்கியமான சூழ்நிலையை உருவாக்குறது. இது வெறும் கோடிங் பற்றி மட்டும் இல்லை, நம்ம மென்டல் வெல்னஸ்க்கு பற்றியும் ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? ஒரு அமைதியான சூழல், ஒரு நல்ல வெளிச்சம், அமைதியான இசை, ஒரு வேலை உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு. ஓகேங்களா? கவனச்சிதறல் இல்லாமல் கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆகாமல் நமக்கு இந்த vibe coding கான்செப்ட் நமக்கு ஹெல்ப் பண்ணும் இல்லைங்களா? ஒரு ஆக்கப்பூர்வமான மனநிலையை நமக்கு கொடுக்கும் இல்லையா? கொடுக்கும். அதுதான் vibe coding. இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம கோட் பண்ணும்போது நம்ம பண்ணுற தவறு குறைஞ்சிரும். ஏன்னா கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும், நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், புதுமையான நியூ நியூ ஐடியாஸ் நமக்கு கிடைக்கும், கோடிங் சுலபமாக இருக்கும், கூடவே ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும் இல்லையா? ஒரு சில ஒரு மைண்ட் செட் ஆகி ஒரு நல்ல மைண்ட் செட் இருக்கும்போது நம்ம கோடிங்கில் புது புது ஐடியாஸ் நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த டூல்ஸ் எல்லாம் நம்மளை கோடு அடிக்க தூணும் ஒரு நல்ல வைப்பை கொடுக்கும். அதுதான் vibe coding டூல்ஸு. ஆனால் இது எல்லாமே நம்ம கோடு அடிக்கும்போது தான். ஆனால் KAPI vibe coding அடுத்த பாய்ச்சல் ஒரு கேம் சேஞ்சர், இது அடுத்த லெவல் கொண்டு போயிடுச்சு. இது KAPI vibe coding tool. ஓகேங்களா? நம்மளுடைய balaji viswanathan அவருடைய லிங்க்டின்ல KAPI பற்றி ரொம்ப அழகாக விளக்கியிருக்காரு. KAPI ஒரு சாதாரண ஐடி கிடையாதுங்க. இது ஒரு வைப் கோடிங்கை அடுத்த லெவல் கொண்டு போகிற ஒரு டூல்.
இதை உருவாக்குறது balaji Viswanathan ஒரு டீமு. இங்கே தான் விஷயமே இருக்குது. நம்ம வைப் கோடிங்கை நல்ல சூழ்நிலை உருவாக்கி கோடு எழுதுகிறோம். ஆனால் KAPI என்ன செய்யுதுன்னா, நாம் வாய்மொழியாக மூலமாக பேசி சாஃப்ட்வேர் உருவாக்க முடியும். நம்ம லாஜிக்கை, நம்மளுடைய தேவையான கான்செப்ட்ஸை, நம்ம தேவையான ரிக்குயர்மெண்ட்டை நம்ம வாய்ஸ் பேஸில் சொல்லிட்டோம்னாக்க இந்த டூல் என்ன பண்ணுது தெரியுங்களா? டிசைன் பண்ணி அதை டாக்குமெண்ட் பண்ணி கோடு எழுதுறதுக்கு முன்னாடி டெஸ்ட் கேஸ் உருவாக்கி அப்புறம் அதை கோடும் பண்ணி கொடுக்கும். இந்த ஃப்ளோவே ஃபுல் ஃப்ளோவுமே அதை அச்சீவ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது வந்து ஒரு கோடிங்கை உரையாடலாக மாற்றிடும், ஒரு டிஸ்கஷனாக மாற்றிடும். ஒரு நம்ம பேச பேச ஒரு கோடை உருவாக்குற ஒரு கான்செப்டாக இது மாற்றிடுச்சு KAPI. எனக்கு ஒரு யூசர் அத்தன்டிகேஷன் மாடல் வேணும், இதில் சைன் அப் ஆகி லாகின் ஆகி பாஸ்வேர்ட் ரீசெட் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லணும். இங்கே இப்படி நம்ம பேச பேச KAPI என்ன பண்ணும், அதை புரிஞ்சுக்கிட்டு டிசைன் பண்ணும். நான் பேசுறது வெறும் டெக்ஸ்ட்டாக இல்லாமல் அழகான 3D architecture டயக்ராமாக மாறும். நம்மளோட சிந்தனைகளை அப்படியே ஒரு விஷுவல் ப்ளூ பிரிண்ட்டாக மாற்றும். ஓகேங்களா? Design, documentation, design, test and then code. நல்லா கவனிங்க. இந்த என்ன பண்ணுது, இது ஒரு டெவலப்பர் ஆர்கிடெக்சராக உருவாக்குது. எப்படி உருவாக்குது பாருங்கள். ஒரு டெவலப்பர் ஒரு ரெக்யர்மெண்ட்டை புரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பேசும்போது இதை அந்த உள்வாங்கி அதை ஒரு டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டாக உருவாக்கி அந்த டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டை உங்களுக்கு ஒரு அந்த டெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டுக்கு ஏற்ற ஒரு டிசைனை உருவாக்கி அந்த டிசைன்லேருந்து ஒரு டெஸ்ட் கேஸை உருவாக்கி டெஸ்ட் கேஸ்லேருந்து கோடையும் உருவாக்குது. முதல் டாக்குமெண்டேஷன், என்ன ப்ராஜெக்ட் ஏன் ப்ராஜெக்ட் தெளிவாக எழுதிடணும். அப்புறம் ஸ்லைட்ஸ் மூலமாக டிசைன் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ documentation, design, test, then code. KAPI ஒரு பேக்வர்ட் பில்ட் பண்ணும். ஓகேங்களா? பேக்வர்ட் பில்ட் மெத்தடாலஜியாக ஃபாலோ பண்ணுது. அதாவது முதல் டாக்குமெண்டேஷன் பண்ணணும், என்ன ப்ராஜெக்ட் ஏன் ப்ராஜெக்ட் தெளிவாக எழுதிடணும். அப்புறம் ஸ்லைட்ஸ் மூலமாக டிசைன் பண்ணணும். அதாவது ஒரு ப்ராஜெக்டை எப்படி உருவாக்க போகிறோன்னு ஒரு ப்ரெசன்டேஷன் மாதிரி டிசைன் பண்ணி பார்க்கணும். அடுத்ததாக கோடு எழுதுறதுக்கு முன்னாடியே டெஸ்ட் கேஸ் எழுதிடணும். ஒரு கோடை எப்படி செக் பண்ணணும், அது எப்படி பிஹேவ் ஆகணும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு எழுதிடணும். கடைசியாக தான் இந்த டிசைன் மற்றும் டெஸ்ட்டை அடிப்படையாக கொண்டு தான் KAPI production கோடை உருவாக்குது. ஓகேங்களா? Voice, 3D design, test, code and focus on the seamless flow. இதுதான் வந்துட்டு இந்த KAPI process. ஓகேங்களா? Vibe coding நோக்கம் என்னென்னா, நம்ம கோட் அடிக்கவும் மனசுக்கு அமைதியாக ஆக்கப்பூர்வமான சூழல் உருவாக்குறது. KAPI இது நோக்கத்தை இன்னும் ஒரு படி மேலே கொண்டு போகுது. நம்ம கோடு அடிக்க வேண்டியதே இல்லை. நாம் வடிவமைக்கலாம், பேசலாம், சிந்திக்கலாம். AI உதவியோட KAPI ஒரு டெவலப்பராக வெறும் கோடராக பார்க்காம KAPI, அதாவது AI உதவியோட ஒரு KAPI ஒரு டெவலப்பரை வெறும் கோடராக பார்க்காம ஒரு ஆர்கிடெக்டாக, ஒரு இன்ஜினியராக மாற்றுது. இதுதான் ஒரு பியூட்டி ஆஃப் the KAPI. ஓகேங்களா? அதனால தான் நம்ம சொல்கிறோம் கேம் சேஞ்சர். ஒரு டெவலப்பரை ஒரு ஆர்கிடெக்சர் லெவலுக்கு இது உருவாக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன சொல்லுவோம், இந்த ரிவால்யூஷன் கான்செப்டில் வந்து என்ன சொல்றோம்னா பாருங்கள், வாய்ஸ் வச்சு சாஃப்ட்வேர் க்ரியேட் பண்ணுறோம். ஓகேங்களா? 3D visual design of architecture, 3D visual டிசைனே கிடைக்கிது. ஸ்டார்ட் இது எப்படி ஸ்டார்ட் ஆகும்? கோடு ஸ்டார்ட் ஆகும், ஸ்லைட்ஸ் உருவாக்கும், அது டெஸ்ட் கேஸ் உருவாக்கும், அங்கேருந்து கோடிக்கே கொண்டு போகும். ஸோ நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணலாம்? Build better by thinking first. நல்லா தெளிவாக சிந்திச்சு ஒரு டாக்குமெண்ட் ரெக்யூர்மெண்ட்டை சரியாக செட் பண்ணணுனாக்க இது ஆர்கிடெக்சரை ஃபார்ம் பண்ணி அந்த ஆர்கிடெக்சர் ஸ்லைட்ஸுக்கு உருவாக்கி அந்த டெஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி டெஸ்ட் கேஸை ஃபார்ம் பண்ணி அது வந்து கோடிங் க்ரியேட் பண்ணுது. ஓகேங்களா? இதுதான் இந்த இது இந்த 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 ப்ராசஸ்க்கு பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஏற்கனவே நம்ம ரிவர்ஸ் இன்ஜினியரிங் சொல்லுவோம். இதில் ரொம்ப ஹை லெவலில் இல்லைங்களா? பேக்வேர்ட் பில்டு, இதுக்கு பேர் தான் பேக்வேர்ட் பில்ட்ஸ். ஓகேங்களா? Vibe Coding பற்றியும் KAPI பற்றியும் நம்ம பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கோடிங்கை பற்றி உங்களுடைய வைப் என்ன, KAPI போன்ற கருவிகள் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டை எப்படி மாற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் somethingtalk1 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். Thanks for your time. அதே மாதிரி நம்ம இந்த வைப் கோடிங்கை vibe coding KAPI மூலமாக நம்ம not just coding, design, நம்மளோட சிந்தனைகளை டிசைனே பண்ணுறோம். அதனால சொல்கிறேன், ஒரு டெவலப்பரை இது ஒரு ஆர்கிடெக்ட் லெவலுக்கு உயர்த்துது. ஓகேங்களா? Developer to architect with KAPI. Okay, இந்த டூல் வந்து நம்ம கோடரை பார்க்காம நம்மளுடைய ஆர்கிடெக்டாக, ஒரு முழு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக, ஒரு ஆர்கிடெக்டாக, ஒரு டிசைனராக இது உருவாக்குது. ஸோ KAPI பற்றி, வைப் கோடிங்கை பற்றி உங்கள் கருத்துக்களை, கோடிங்கை பற்றி எப்படி ஃப்யூச்சரில் பார்க்குறீங்க கமெண்ட்டில் பகிருங்க. நீங்கள் யூஸ் பண்ண டூல்ஸை பற்றி சொல்லுங்கள். இந்த balaji viswanathan வந்து போஸ்ட்டு லிங்க் போஸ்ட்டு லிங்க் இங்கே நான் போட்டிருக்கேன். இந்த பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சம்திங் அக்கௌண்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு தமிழில் இன்னும் நிறைய வீடியோஸை நம்ம AI பற்றி போடுவோம். இந்த AI பற்றிய அறிவு தேடல் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய நேரத்துக்கும் உங்கள் அறிவு தேடலுக்கும் நன்றி. வணக்கம்.